வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது VL Ungal Saki. இன்னைக்கு நாம பார்க்க போற கதையின் பெயர் நினைத்ததை முடிப்பவள். கதைக்குள்ள போலாமா? அம்மா, நான் காலேஜுக்கு கிளம்புறேன், பஸ் வந்துடும் என்று கூறிக்கொண்டே தனது அறையிலிருந்து வெளியே வந்தாள் சாரு. இரு இரு சாரு, ஒரு வாய் சாப்பிட்டு போமா. காலையில எழுந்து உனக்காக அறக்க பறக்க செய்யறேன், நீ ஏதாவது சரியா சாப்பிட்டு போறியா என்று சலித்து கொண்டாள் ரேணுகா. அம்மா, பஸ்ஸுக்கு லேட் ஆகிடும். ஒன்னு செய்யுங்க, அந்த டிஃபனை ஒரு டப்பால போட்டு கொடுத்துடுங்க. நான் தீபக் கூட சேர்ந்து காலேஜ்ல சாப்பிட்டுக்கிறேன், அவனுக்கும் சேர்த்து போட்டுடுங்க என்று கிச்சனை நோக்கி குரல் கொடுத்தாள் சாரு. ஆ சரி சரி, அவனுக்கு தான் சேர்த்து போடுறேன் என்று டப்பாவை எடுத்து வந்து அவள் பேக்கில் திணித்தாள் அம்மா. ஏம்மா கண்ணு, நமக்கு தான் கார் இருக்கு, பேசாம டெய்லி காலேஜுக்கு கார்லயே போயிடலாம் இல்ல, எதுக்கு இப்படி அரைகுறையா சாப்பிட்டு அந்த பஸ்ல ஓடணுன்ற என்று கேட்டுக்கொண்டே பாத்ரூமில் இருந்து வெளியே வந்தார் சண்முகம். அப்பா, நான் கார்ல போயிடுவேன், ஆனா இந்த தீபக் வரமாட்டேன்றானே, நான் என்ன பண்றது? அவனுக்காக தான் பார்க்க வேண்டியிருக்கு. சரி சரி கிளம்பு, டைம் ஆகுது என்றார் சண்முகம். சரிப்பா, அம்மா நான் கிளம்புறேன் என்று குரல் கொடுத்து விட்டு ஓடினாள் சாரு. அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த சண்முகத்திடம், என்னங்க நீங்க கிளம்பலையா என்று கேட்டுக்கொண்டு வந்தாள் ரேணுகா. ஆ தோ கிளம்புறேன், இந்த பொண்ணை நினைச்சேன், அதுதான் அப்படியே நின்னுட்டேன். என்ன வசதி வாய்ப்பு இருந்தாலும் அந்த தீபக் பையனுக்காக பஸ்ல போய் கஷ்டப்படுறா பாரு. அட, அவங்க சின்ன வயசுல இருந்து இப்படித்தானே, அது நமக்கு தெரியாதா? அவங்க ரெண்டு பேரும் எல்கேஜில இருந்து ஒன்னா படிக்கிறாங்க, இப்ப காலேஜும் வந்துட்டாங்க. அந்த தீபக் பையனும் ரொம்ப நல்லவன் தாங்க. அவங்க அம்மா அப்பாவுக்கு ஒரே பையன். பாவம், அந்த ராமையாவும் பார்வதியும் கூலி வேலை செஞ்சு புள்ளைய படிக்க வைக்கிறாங்க. அவன் தலையெடுத்தாதான் அந்த குடும்பத்துக்கு. அவனை தான் மலை மாதிரி நம்பிக்கிட்டு இருக்காங்க. இவனும் நல்லா தான் படிக்கிறான். படிப்பு முடிச்சதும் ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா நிம்மதியா இருக்கும். ஆமா ரேணுகா, நானும் அதுதான் யோசிக்கிறேன். பாவம், நேத்து கூட ராமையாவை மார்க்கெட்ல பார்த்தேன், மூட்டை தூக்கி போட்டுட்டு இருந்தாரு இந்த வேகாத வெயில்ல. சரிங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க, நேரமாகுது. ஆமா சீக்கிரமா வெய், இன்னைக்கு பேங்க்ல நிறைய வேலை இருக்கு. சாயங்காலம் சீக்கிரம் வந்துடுவீங்களா இல்ல எப்பவும் போல அங்க போயிட்டு தான் வருவீங்களா? என்ன ரேணு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு டெய்லி அதை கேட்கணுமா? சாயங்காலம் ஆனா எனக்கு கொஞ்சம் அது உள்ள போனாதான் நான் ஃப்ரெஷ் ஆவேன், அது உனக்கே தெரியும், அது அப்படியே பழகிடுச்சு என்று இழித்தான் சண்முகம். ஆமா, பெரிய பேங்க் மேனேஜர்னு தான் பேரு, ஆனா இந்த பழக்கத்தால உங்க உடம்பும் கெடும், பேரும் இல்ல கெடும். அதெல்லாம் ஒன்னும் கெடாது. நான் என்ன மத்தவங்க மாதிரி பாட்டில் பாட்டிலவா குடிச்சிட்டு ரோட்ல விழுந்து கிடக்குறேன்? சும்மா அளவா குடிக்கிறேன் ஒரு சந்தோஷத்துக்காக. அப்படி ஏங்க அதை குடிக்கணும்? ரேணுகா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் சந்தோஷம் கொடுக்கும். எனக்கு இதுல ஒரு சந்தோஷம். அந்த மருந்து உள்ள போனா நான் என்னோ சொர்க்கத்துக்கே போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், அவ்வளவுதான். மத்தபடி நான் குடிச்சிட்டு வந்து உன்னை ஏதாவது தொந்தரவு பண்றேனா இல்ல வீட்டை கவனிக்காம இருக்கனா சொல்லு? ஆமா, செய்யற தப்புக்கு ஏதாவது சாக்கு. சரி சரி, நம்ம சாரு வந்தா இதெல்லாம் அவகிட்ட சொல்லிட்டு இருக்காத, சரியா? அவ என்ன தப்பா நினைப்பா. ஆமா, இதுல ஒன்னும் குறைச்சல் இல்ல. ஏ ராசா, சாப்பிட்டியா? சாப்பிடுமா, சாப்பிடாம கொள்ளாம உடம்ப கெடுத்துக்காத கண்ணு. ஆ, நான் சாப்பிட்டேன்ப்பா. காலையில அம்மா பழையதை கரைச்சு கொடுத்தாங்க, அதே வயிறு ஃபுல்லா இருக்கு என்றான் தீபக் தனது அப்பா ராமையாவை பார்த்து. என்னது, பழையதை கரைச்சு கொடுத்தாளா? அடியே பார்வதி, காலையில புள்ளைக்கு 2 இட்லி வாங்கி வந்து குடுன்னு சொன்னா நம்ம தின்ற பழையதை அவனுக்கு போட்டிருக்க என்று மனைவியிடம் சீறினார் ராமையா. அப்பா, அம்மா கிட்ட கத்தாதீங்க, நான் தான் பழையதே போதும்னு இட்லி வேண்டான்னு சொன்னேன். எதுக்கு ராசா, படிக்கிற புள்ள காலையில ஏதாவது இட்லி தோசைன்னு சாப்பிட்டு போனாதானே நல்லா இருக்கும். அப்பா, நீங்க பழையது தானே சாப்பிடுறீங்க, அப்புறம் எனக்கு மட்டும் என்ன இட்லி? அட எங்களை விடு ராசா, இந்த கட்டைக்கு பழையதெல்லாம் பழகிடுச்சு. என் ராசா எங்களை மாதிரியா எம்புட்டு பெரிய பெரிய படிப்புலாம் படிக்கிற? அப்பா, நான் என்ன படிச்சா என்னப்பா, நான் எப்போ உங்க பையன்தான். சரிப்பா, பஸ் வந்துடும், நான் கிளம்புறேன். ராசா பத்திரமா போயிட்டு வாப்பா. சரிப்பா. அம்மா நான் கிளம்புறேன். ராசா இரு, இதுல கம்பங்கூழு மாங்காய் ஊறுகாவும் வச்சிருக்கேன், சாரு கிட்ட குடுத்துட்டு, அதுக்கு கூழுனா ரொம்ப பிடிக்கும். சரிம்மா என்று அதை வாங்கி கொண்டு கிளம்பினான் தீபக். பாவம் புள்ள ராப்பகலா படிக்கிறான். ஆமாங்க, புள்ளைக்கு காலேஜுக்கு போட்டுக்கிட்டு போக கூட நல்ல சட்டை துணி இல்ல. இந்த வாட்டி வாங்குற கூலியில புள்ளைக்கு ஒரு நல்ல சட்டை துணி எடுத்து கொடுக்கணும். பசங்கள்லாம் விதவிதமா போட்டுக்கிட்டு காலேஜுக்கு போறாங்க. பாவம் நம்ம பையன் மட்டும் 3 சட்டையை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டு போறான். நம்மள கஷ்டப்படுத்த கூடாதுன்னு அவன் எதுவும் கேக்குறது கூட இல்ல. எங்க பார்வதி, போன மாசமே பணத்தை மிச்சப்படுத்தி அவனுக்கு சட்டை வாங்கலான்னு இருந்தேன். அதுக்குள்ள உனக்கு உடம்புக்கு வந்துடுச்சு, அதுக்கே பணம் பூரா சரியாயிடுச்சு. இந்த மாசம் அவ்வளவா வேலையும் இல்ல, வாங்குற பணம் இந்த மாசம் சாப்பாட்டுக்கு வருமான்னு தெரியல. ஏதோ நீயும் கூலி வேலைக்கு அங்க இங்கன்னு போறதால எப்படியோ சமாளிக்கிறோம். இருந்த நிலத்தையும் பையன் படிப்புக்காக வித்துட்டோம். கவலைப்படாதியா, நம்ம புள்ள நல்லா படிச்சு அடுத்த வருஷமே பாரு கை நிறைய சம்பாதிக்க போறான். இந்த ஒரு வருஷம் தானே அவன் படிப்பு, அப்புறம் நம்மள உட்கார வச்சு சோறு போட போறான். அப்புறம் நிலம் வீடுன்னு நாமளும் 4 பேரு மாதிரி நல்லா வாழ போறோம். ராமையா முகத்தில் மகிழ்ச்சி பொங்கியது. திருவண்ணாமலை பொறியியல் கல்லூரி முன்பு பஸ் நின்றது. சாருவும் தீபக்கும் இறங்கி உள்ளே சென்று கொண்டிருந்தனர். என்ன தீபக், எதுக்கு வந்ததுல இருந்து உம்முன்னு இருக்கிற, என்னாச்சு?
சாரு, இந்த வருஷத்தோட நம்ம படிப்பு முடியுது. இந்த கேம்பஸ் இன்டர்வியூல வேலை கிடைச்சா ஓகே, இல்லைன்னா நான் எங்க வேலையை தேடி அலையிறது? எதுக்கு இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுற? உனக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு நீ கண்டிப்பா கேம்பஸ் இன்டர்வியூலயே செலக்ட் ஆயிடுவ பாரு. சாரு, உனக்கு தெரியாது. உனக்கு வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல, நீ ஃப்ரீயா படிக்கிற. ஆனா எனக்கு அப்படி இல்ல. எங்க அம்மா அப்பா கூலி வேலை செய்யறவங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் படிச்சு முடிச்சுட்டு உடனே வேலைக்கு போவேன், கை நிறைய சம்பாதிப்பேன்னு கனவு கண்டுட்டு இருக்காங்க. சரி, நீயும் நல்லா தானே படிக்கிற, அப்புறம் என்ன? சாரு, என்னதான் நல்லா படிச்சாலும் எங்க வீட்டு நிலைமைய நினைக்கும் போது உள்ளுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது. கடவுளே, வேலை கிடைச்சிடுமேன்னு ஒரு உதறல் வந்துடுது. அந்த டென்ஷன்ல படிச்சதெல்லாம் மறந்துடும் போல இருக்கு சாரு. சாரு சிரித்தாள். நீ தேவையில்லாம பயப்படுற. அது ஒண்ணும் இல்ல. உங்க அம்மா அப்பா மேல இருக்கிற அதிகப்படியான அன்பால வர்ற பயம்தான். அவங்க நமக்காக கஷ்டப்படுறாங்களே, நாம சீக்கிரமா வேலைக்கு போய் அவங்கள காப்பாத்தணுமேன்னு நீ அதையே நினைச்சு குழம்பி கடைசியில பயப்பட ஆரம்பிச்சிட்ட. அதுதான், அதெல்லாம் ஃப்ரீயா விட்டுட்டு படிப்புல மட்டும் கான்சென்ட்ரேஷன் பண்ணா கட்டாயம் நீ கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆயிடுவ பாரு. சாரு, சொல்றது எதுவுமே ஈஸி, ஆனா செய்யறது தான் கஷ்டம். என்ன கஷ்டம்? மனசு வச்சா எதையும் சாதிச்சு காட்டலாம். நீ பிராக்டிகலா திங்க் பண்ண மாட்டேன்ற சாரு. படத்துல வர ஹீரோ ரேஞ்சுக்கு நம்மள கற்பனை பண்ணிட்டு நாம பேசக்கூடாது. நடைமுறையில சாத்தியப்படுற மாதிரி கொஞ்சம் யோசிக்கணும். வீட்டுல இவ்வளோ பிரச்சனை உள்ள ஒருத்தன் நிம்மதியா படிக்க முடியுமா? அவ அம்மா அப்பா கஷ்டப்படுறத பார்த்துட்டு படிப்புல மட்டும் எப்படி அவன் கவனிக்க முடியும்? எப்படி கவனம் வைக்க முடியும்? கண்டிப்பா முடியும் தீபக். தீபக் அவள் முகத்தை பார்த்தான். என்ன பாக்குற? நாம ஒரு இலக்கு அடையணும்னா அதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீ செயல்பட ஆரம்பிச்சா கண்டிப்பா அதுக்கான எல்லா வழியும் நமக்கு தானா கிடைக்கும். நீ நல்லபடியா படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போனா கண்டிப்பா உங்க அப்பா அம்மாவை நல்லபடியா பாத்துக்க போற. அப்ப அவங்க எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. அந்த சந்தோஷத்துக்கு அடித்தளம் நீ இப்ப உன் லட்சியத்துல ஜெயிக்கிறது தான். அத மட்டும் மனசுல வெய். சாரு, அட்வைஸ் பண்றது ரொம்ப ஈஸி. ஆனா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்க அவங்களுக்கு வரும்போதுதான் அந்த கஷ்டம் புரியும். சரி, நான் என்ன செய்யணும்னு சொல்லு, நான் செய்யறேன். அப்பயாவது உனக்கு நம்பிக்கை வருதான்னு பார்க்கலாம் என்றாள் சாரு தீர்க்கமாக. ஒண்ணுமில்ல, உங்க அப்பா தினமும் சாயந்தரமானா டாஸ்மார்க் போயிடுறாரு. அது இந்த ஊருக்கே தெரிஞ்ச விஷயம். அவர் நல்ல மனுஷன், நல்ல படிச்சவரு, பேங்க் மேனேஜரு. ஆனா இந்த பழக்கத்தை அவரால் விட முடியல. இது அவருக்கு எவ்வளவு பாதிப்பான விஷயம். இதனால உங்க அம்மா, நீ எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுறீங்க. நீ சொல்ற இல்ல, மனசுல ஒரு லட்சியம் இருந்தா நாம் அதை நோக்கி நட போட்டா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம், எப்படிப்பட்ட காரியத்தையும் சாதிக்கலான்னு. எங்க உங்க அப்பாவோட இந்த பழக்கத்தை அந்த மாதிரி மாத்தி கட்டு பார்க்கலாம், அப்ப நான் ஒத்துக்கிறேன். சாரு அமைதியாக சற்று நேரம் யோசித்தாள்.
ஓகே, நீ சொல்றதும் சரிதான். நான் இத்தனை நாள் எங்க அப்பா குடிக்கிறத பத்தி எத்தனையோ தடவை கவலைப்பட்டிருக்கேன். ஆனா அவரை திருத்தணும்னு நான் யோசிச்சதில்ல. இப்போ ஒரு சவாலா நான் இதை ஏத்துக்கிறேன். எங்க அப்பாவோட குடிப்பழக்கத்தை கண்டிப்பா நான் மாத்தி காட்டுறேன். அவர் இனிமே அந்த பக்கமே போகாத மாதிரி செய்யறேன். எனக்கு ஒரு வாரம் மட்டும் டைம் கொடு. அப்படி நான் ஜெயிச்சிட்டா நானும் கண்டிப்பா எங்க வீட்டை பத்தி கவலைப்படாம எந்த பிரச்சனையும் மனசுல போட்டு குழப்பிக்காம படிப்புல மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி இந்த கேம்பஸ் இன்டர்வியூல ஜெயிச்சு காட்டுறேன் என்றான் தீபக். அன்று மாலை வீட்டிற்கு போன சாரு அமைதியாக சோஃபாவில் அமர்ந்தாள். அம்மா எவ்வளவு பேசினாலும் சாப்பிட அழைத்தாலும் அவள் செல்லவில்லை. இவளது இந்த செயல் ரேணுகாவிற்கு சற்று ஆச்சரியத்தை அளித்தது. இரவு 8 மணி ஆகியது. சாரு சோஃபாவிலேயே அமர்ந்து கொண்டிருந்தாள். சண்முகம் வாசலில் காரை நிறுத்திவிட்டு உள்ளே வந்தார். சோஃபாவில் தனது மகளை அமர்ந்திருப்பதை பார்த்ததும் அவர் முகம் மாறியது. ஆனால் அதை அவர் வெளியே காட்டிக்கொள்ளாமல், சாரு கண்ணு, என்னம்மா இங்க உக்காந்துட்டு இருக்க, சாப்பிட்டியா என்று அவள் அருகில் செல்லாமல் சற்று தள்ளி அமர்ந்தார். அவள் மௌனமாக அவரை பார்த்து கொண்டிருந்தாள். என்னம்மா என்ன அப்படி பாக்குற? ரேணுகா ரேணுகா என்று அவர் அழைத்ததும் ரேணுகா அமைதியாக வந்து நின்றாள். என்ன ரேணு, ஏன் சாரு ஒரு மாதிரி இருக்கா? ஆமா, குழந்தை சாப்பிட்டாளா? இல்லிங்க, என்னன்னு தெரியல. சாயங்காலம் காலேஜ்ல இருந்து வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா. சாப்பிட கூட இல்ல. நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், அமைதியா இருக்கா, ஒரு பதிலும் சொல்லல. என்னது, என் குழந்தை சாப்பிடலையா? நீ என்ன பண்ணிட்டு இருந்த என்ற மனைவியை முறைத்து விட்டு, அம்மாடி சாரு, என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் சாப்பிடல, எதுவும் பேச மாட்டேன்ற? காலேஜ்ல ஏதாவது பிரச்சனையா? யாராவது ஏதாவது சொல்றாங்களா? அப்பா, என்னை யாரும் எதுவும் சொல்லல. ஆனா நீங்க பண்றத பத்தி தான் எல்லாரும் ஜாடமடையா பேசுறாங்க. என்னம்மா என்ன பேசுறாங்க? நான் என்ன பண்ண? அப்பா, உங்களுக்கு ஆபீஸ் எத்தனை மணி வரைக்கும்? 6 மணி வரைக்கும். ஆனா இப்ப டைம் 8. இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வர்றீங்க? சண்முகம் சற்று அதிர்ச்சியாக ரேணுகாவை பார்த்தான். அவள் மௌனமாக இருந்தாள். சொல்லுங்கப்பா, எங்க போயிட்டு வர்றீங்க? அது வந்துமா, எனக்கு ஆபீஸ்ல கொஞ்சம் வேலை, அதுதான். சரி, இன்னைக்கு வேலை பரவாயில்ல, டெய்லியும் நீங்க அப்படித்தானே வர்றீங்க? அம்மாடி, நான் மேனேஜர், எனக்கு டெய்லி நிறைய வேலை இருக்கும் கண்ணு. அப்பா போதும், நீங்க சொல்ற கதையெல்லாம் நம்ப நான் ஒன்னும் LKG படிக்கிற பொண்ணு இல்ல. அப்பா, நீங்க டெய்லி எங்க போயிட்டு வர்றீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க குடிச்சிட்டு தானே வர்றீங்க. ஏன்பா, எதுக்கு? நீங்க எவ்வளவு நல்ல மனுஷன், ஆனா இந்த கெட்ட பழக்கம் ஒண்ணுதான் உங்களுக்கு கெடுக்குது. அப்பா பிளீஸ்பா, எனக்காக இந்த பழக்கத்தை விடக்கூடாதா?
அம்மாடி, ஆவாவ நாட்டுல என்னென்னவோ பண்ணிட்டு திரியறான். நான் ஒன்னும் குடிச்சிட்டு வீட்டுக்கு தள்ளாடிக்கிட்டு வரலையே, இல்ல வீட்டை கவனிக்காம தெரியலையே. என் சந்தோஷத்துக்காக கொஞ்சமா குடிக்கிறேன், எனக்காக குடிக்கிறேன். சரி, உங்களுக்காக குடிச்சாலும் குடி குடிதானேப்பா, விஷம் விஷம் தானே. அது நிறைய குடிச்சா என்ன, கொஞ்சமா குடிச்சா என்ன? அம்மாடி, அது எனக்காக, ஏன் சந்தோஷத்துக்காக. அம்மாடி, அது எனக்காக, ஏன் சந்தோஷத்துக்காக நான் ஏற்படுத்திக்கிட்ட பழக்கம். அதை நான் எதுக்காகவும் மாத்திக்க முடியாது. சரி, உங்களுக்கு 1 கோடி தர்றேன், நீ இப்பவே குடிக்கிறத விட்டுன்னு யாராவது சொன்னா நீங்க குடிக்கிறத விட்டுடுவீங்களா? ஆ, கண்டிப்பா. 1 கோடி குடுக்கறேன்னா யாராவது குடிப்பாங்களா? இன்னைக்கே விட்டுடுவேன் என்று சிரித்தார் சண்முகம். அப்ப நீங்க மனசு வச்சா கண்டிப்பா அதை விட முடியும், அதுதானே? ஆனா நீங்க பிடிவாதத்துக்கு தான் அதை விட மாட்டேன்றீங்க. இதோ பாரு சாரு, நீ என்ன வேணா சொல்லு, நான் கேக்குறேன். ஆனா இந்த பழக்கத்தை மட்டும் என்னால மாத்திக்க முடியாது. அப்பா, நீங்க இனிமே குடிச்சா நான் சாப்பிட மாட்டேன், பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன். சாரு, என்ன விளையாடுறியா என்று சிரித்தார் சண்முகம். ரேணுகா முகத்தில் ஏதோ ஒரு தெளிவு இருந்தது. அப்பா, நான் விளையாடல. எப்ப நீங்க குடிக்க மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்றீங்களோ அப்பதான் நான் சாப்பிடுவேன், காலேஜுக்கு போவேன், சொல்லிட்டேன் என்று அந்த சோஃபாவில் படுத்தாள் சாரு. சரி, நானும் பாக்குறேன். பசி தாங்காத பொண்ணு என்கிட்டயா சவால் விடுற? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்று சிரித்து விட்டு எழுந்து சென்றார் சண்முகம். மறுநாள் காலை ஆபீஸுக்கு கிளம்பி வெளியே வந்த சண்முகம் மகள் சோஃபாவில் படுத்து கொண்டிருப்பதை பார்த்து, ரேணுகா, ரேணுகா என்று கத்தினார். என்னங்க, எதுக்கு இப்படி கத்துறீங்க என்று அலறிக்கொண்டு வெளியே வந்தாள் ரேணுகா. சாரு நைட்லாம் இங்கேதான் படுத்துட்டு இருந்தாளா? ஆமாங்க, சாப்பிட கூட இல்ல. சண்முகத்திற்கு நிஜமாகவே கோபம் வந்துவிட்டது. தனது மகளிடம் சென்று, சாரு, சாரு, எழுந்துடு என்று அவளை தட்டி எழுப்பினான். கண்களை மெதுவாக திறந்த சாரு, என்னப்பா என்று படுத்துக்கொண்டே கேட்டாள். என்னம்மா நீ பண்றது எனக்கு ஒன்னும் புரியல. அப்பா, என்னால சும்மா சும்மா பேச முடியாது. நான் சொன்னது சொன்னதுதான், சத்தியம் என்று கையை நீட்டினாள். சண்முகம் அவளை முறைத்துவிட்டு வெளியே சென்றான். 2 நாட்கள் சென்றது. சாரு சோஃபாவிலேயே அடமாக படுத்துக்கொண்டு உண்ணாவிரதம் இருப்பதை பார்த்த சண்முகம் மனம் சற்று கலங்கியது. அவள் முகம் வாடி இருப்பதை பார்த்ததும் அவன் கண்களில் நீர் தேங்கியது. என் பொண்ணு எப்படி வாடி வதங்கிட்டா? என் உயிர் இப்படி என் எதிர்க்கவே கஷ்டப்படுறதை என்னால பார்க்க முடியல. என் பொண்ணை விட அந்த குடி ஒன்னும் எனக்கு பெருசு இல்ல. அதனால வர்ற சந்தோஷம் எனக்கு முக்கியம் இல்ல. என் பொண்ணு நல்லா சாப்பிட்டு கலகலன்னு என் எதிர்க்க நிம்மதியா சந்தோஷமா சுத்தி வந்தாதான் என் மனசுக்கு நிம்மதி, சந்தோஷம் எல்லாம்.
அவ இப்படி இருக்கும்போது குடிச்சிட்டு வந்தா கூட மனசுக்கு சந்தோஷம் இல்ல. அப்ப உண்மையான சந்தோஷம் அந்த குடியில இல்ல, என் பொண்ணு சந்தோஷமா இருக்கிறதுல தான் இருக்கு என்று எண்ணிக்கொண்டு அவள் அருகில் சென்றான். அப்பொழுது சாரு சாரு என்று அழைத்து கொண்டு தீபக் உள்ளே வந்தான். அவனை பார்த்ததும் ரேணுகாவும் சண்முகமும் முகமலர்ந்தனர். தீபக், வாப்பா வா, வந்து உன் ஃப்ரெண்ட பாரு என்று அவனை அழைத்தார் சண்முகம். அங்கிள், ஷாருக்கு என்ன ஆச்சு என்று அலறி வந்தான் தீபக். சாரு அமைதியாக சோஃபாவில் இருந்து எழுந்து அமர்ந்தாள். ரேணுகா தீபக்கிடம் நடந்ததை கூறினாள். ஆமா தம்பி, என் பொண்ணை விட இனிமே எனக்கு இந்த குடி முக்கியம் இல்ல. இனிமே நான் குடிக்க மாட்டேன். அம்மாடி சாரு, நீ ஜெயிச்சிட்ட. உன் மேல சத்தியம் பண்றேன், இனிமே நான் கண்டிப்பா குடிக்க மாட்டேன் என்றான் சண்முகம். இத்தனை வருஷம் நான் காட்டு கத்தல் கத்திட்டேன். ஆனா இன்னைக்கு உங்க பொண்ணு உண்ணாவிரதம் இருந்து உங்களை மாத்திட்டா. அவ நினைச்சத சாதிச்சிட்டா என்று மகிழ்ச்சியாக கூறினாள் ரேணுகா. சாரு அமைதியாக தீபக்கை பார்த்தாள். 3 வருடங்கள் சென்றது. அப்பா, நான் ஆபீஸுக்கு கிளம்புறேன். நம்ம வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு பத்திரிக்கை வைக்க நீங்களும் அம்மாவும் போயிட்டு வந்துடுங்க என்று டையை கட்டி கொண்டே வெளியே வந்தான் தீபக். ஆமா கண்ணு, அப்படியே நிச்சயதார்த்தத்துக்கும் பட்டு புடவை எடுக்க காஞ்சிபுரம் போகணும். கிரகப்பிரவேசம் நிச்சயதார்த்தம் ஒன்னா வச்சதால வேலை சரியா இருக்கு. சாரு அவங்க அப்பா அம்மா எல்லாரும் நாளைக்கு இங்க வந்துடுறேன்னு சொன்னாங்க. நாங்க எல்லாரும் போயிட்டு வந்துடுறோம். கல்யாண பொண்ணு அவளுக்கு பிடிச்ச புடவையா அவளையும் எடுத்துக்கிட்டோம் என்றாள் பார்வதி. சரிம்மா என்று சிரித்த முகத்துடன் காரை ஸ்டார்ட் செய்தான் தீபக். அவனை பெருமையாக பார்த்து கொண்டு மகிழ்ந்தனர் ராமையாவும் பார்வதியும். இத்துடன் நினைத்ததை முடிப்பவள் கதை முற்றம். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இணைப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.